பட்டர் வேணாம், வடையும் வேணாம், உண்ட முட்டாசியும் எனக்கு வேணாம்.
ஆ?
கிட்ட வந்து புடிச்சேயண்டா உண்ட முட்டைய நானும் கடிச்சிடுவேன்.
நல்ல காலம் மொட்டையா போயிட்டு. ஆ, இந்த மொட்டை தெரியாம தான் நான் தலப்பாக கட்டியிருக்கேன் புள்ள.
ஓ, என்ன கூட வந்தவர் சுட்டு தான்
பாருங்க எவ்வளவு பிரச்சனை. பூவாளன்
கூட வாராளே.
எங்கடா பியால்? இவனை தேடி தேடி என்னால ஏலாம கிடக்குடா பாவம் பூவாளா.
ஏய், புள்ளா, புள்ளா, புள்ளா அவனை. அழகு, அழகு. சுடுறா.
கொஞ்சம் தம்பி, நம்ம பூவாளனை கண்டாமனே. தம்பி தம்பி தம்பி, எங்க மணி போறா?
நான் விளையாட போறேன். விளையாட போறேன்.
ஸ்கூலுக்கு போறலையா மணி?
இல்ல இல்ல, நான் போறல.
டேய் டேய், பள்ளிக்கு போகண்டே.
எனக்கு இல்ல, நான் போறல.
இங்க பாரு, வீடு புல்லா நல்லா தேடியாச்சி, கள்ளங்கோடி பக்கம் குந்தி ஓடி இருக்கான், மாடு போல வேலி பாஞ்சி இருக்கான், கள்ளம் மாமரங்கேறி கூதிச்சிருக்கான். ஆ? இவன் ஆடுறான், இறங்குறானே இல்ல ஏறுறானே இல்ல, என்ன பிரச்சனை உனக்கு? வாடா மினி, வாடா, பள்ளிக்கு போன வாடா மினி, வாடா.
நான் போறல பள்ளிக்கு, எனக்கு ஏலா.
ஏண்டா?
நான் வீட்டை இருந்து படிப்பேன்.
ஆ?
நான் வீட்டை இருந்து படிப்பேன், எனக்கு ஏலா, நான் போறல.
சோக்கா படிப்பா. நான் சொல்றேன் தானே, வீட்டில் இருந்து படிப்பேன். இந்த கொரோனாவுக்குள்ள சூம் கிளாஸ் என்ன பாடப்படுத்துனா என்ன போட்டு பார்த்து நீ? ஆ, நான் இவனுக்கு பட்டர் வாங்கி வச்சிருக்க, நல்ல வடையும் பொரிச்சி வச்சிருக்க. ஒரு அப்பங்காரன் படுற பாட்டை பாரு உள்ள. முட்டாசியும் வாங்கி தரணியும் பள்ளிக்கூடம் போடாமேனே, முட்டாசியும் வாங்கி தரணியும் பள்ளிக்கூடம் போடாமேனே. ஆ?
பட்டர் வேணாம், வடையும் வேணாம், உண்ட முட்டாசியும் எனக்கு வேணாம்.
ஆ?
கிட்ட வந்து பிடிச்சேயண்டா உண்ட முட்டைய நானும் கடிச்சிடுவேன்.
நல்ல காலம் மொட்டையா போயிட்டு. ஆ, இந்த மொட்டை தெரியாம தான் நான் தலப்பாக கட்டியிருக்கேன் புள்ள. டேய், நான் தம்பிக்கு என்ன குறைய வச்சேன்? உனக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு ஸ்கூலுக்குள்ள போகணும், அங்க சேர்மார் அடிக்கிறவங்க எனக்கு ஏன்னா வீட்டில் இருந்து படிக்கிற அம்மா சொல்லி தருவாவு.
டேய், கொஞ்சம் கொஞ்சம் நில்லு மெனே, கொஞ்சம் சார், கொஞ்சம் இப்ப நில்லு. இவனுக்கு சேர்னா ஆ? பள்ளி வேக்கும் தண்ணி போத்தல் நல்ல பாட புத்தகம் வச்சிருக்கேன் இல்லையா உள்ள அக்கி தெரியும். நானும் இந்த போய் வாங்கின புத்தகம் ஜாமான் எல்லாம் அந்த சிரிக்குது. பள்ளி வேக்கும் தண்ணி போத்தல் நல்ல பாட புத்தகம் வச்சிருக்கேன். துள்ளி ஓடி போகாதடா துளைவான் பிடிச்ச நண்டா அடிப்பேனடா. போறியா இல்லையா?
நான்
இங்க வா தம்பியை கையை கொண்டு வா. தம்பிக்கு அப்பா இது சோறு கேக்குமா, இது கறி கேக்குமா, இது லட்டு கேக்குமா, இது
ஐட்டம் கேக்குமா?
வடிவா கேட்கணுமா? இது சோறு கேக்குமா, ஆ? இது லட்டு கேக்குமா, இது புட்டு கேக்குமா, இது வந்து
ஐட்டம் கேக்குமா?
இப்படியா ஒரு புள்ளரிக்கிற இவனுக்கு நான் இவன் பிறந்த உடனே பிறந்து 10 நாளே வட்டர் வேக்கு கேட்டு கத்துனவன். அப்படிப்பட்ட பள்ளிக்கு போறே போக மாட்டியா?
நான் எனக்கு நான் போக மாட்டேன். எனக்கு பள்ளிக்கும் போகல படிக்கல.
சார் வாங்க சார்.
அதான் என்ன வச்சு தேவை என்ன கேட்கிறான் வார்த்தையில அட டேய்
சார் பார்த்தீங்களா? ஆ அது என்னடா இங்க வாடோ, அது
சார்
குரல காணல நம்ம பாத்தீங்களா?
இங்க நடுவுல வா. அது என்ன ஐட்டம் என்னடா?
என்னது
ஐட்டேண்டா மாமிர மகன், மாமிர மகன்.
ஆறு உங்களோட மாமியில மகன் அந்த பிள்ளை படிக்கிற கட்டிக்கார பிள்ளையாது
ஓ இல்லை, நான் அந்த புள்ளைய பார்க்குறேன்.
பாக்குறதா?
ஓ
அதுக்கும் பாக்குறதா?
அதுவும் பார்க்கறது.
உங்களோட குடும்ப விஷயம் உங்களோட கல்யாண விஷயம் கேட்க நான் வரல விடது.
இல்ல அக்கடை புள்ளடா பரவாயில்ல, அதை பார்த்தேன்.
அந்த அவர் எப்படி இவர்களை திருத்துற நம்ம இவன் பள்ளிக்குள்ள வந்து இன்பான நீ கதையை கேட்கணும்.
சொல்லுங்க சொல்லுங்க.
பூவான நீங்க எந்த இடத்துலயும் காப்பாத்தி இவனை கெடுத்துறாங்க.
நான் காப்ப அடிக்க பாரு, இன்றைக்கு கம்பு முறிக்க போயிருக்கேன்.
பள்ளிக்குள்ள வந்து அசம்பிளி முடிகிற கடைசி டைம்ல இவனை காணல.
ஆ அசம்பிளி வரைக்கும் நிற்கான் என்ன?
அந்த டைம்ல நிக்கான்.
ஆ
ஏன்னா அதுக்கு பிறகு கொஞ்சம் சாப்பாடு கொடுக்குறானே.
இந்த பாரு எப்படி இருக்காண்டு தலைமுடி இருக்குதா, அள்ளி கொட்டின குப்பை மாதிரி.
தேடி திருறான் வேலை இருக்கு இவனை. இவனை எந்த வகுப்புல ஓட்டுதாங்க?
டேய் நான் அண்டைக்கு இந்த வாடா, அண்டைக்கு சேருவேன்னு சொன்னா தலைமுடி வெட்டித்து வா வெட்டித்து வாண்டு. இது என்ன வெட்டுறாரு?
இதுதான் பரட்டை வெட்டு.
என்ன வெட்டு?
பரட்டை.
ஏற்கனவே குரட்டமா இருக்கு, அவனுக்கு பரட்டை வெட்டு.
நான் சொல்றேன் நீங்க பகுடி பண்ணனா நான் வரல, எனக்கு நேரமே இல்லை.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க சார் சொல்லுங்க.
சரிதானே? இவனை சரியா நீங்க பள்ளிக்கு அனுப்பணும். சரியா பள்ளிக்கு அனுப்பினா மட்டும் காணாது. எங்க போறேன்? இங்க உங்களால எங்க சமூகம் எல்லாம் சீர்கெடுதான். இங்க வாங்க இல்லைங்க.
இப்ப நீ ஒழுங்கா பண்ண பிரச்சனை இப்ப எனக்கு சொல்லு, என்ன செய்யப்பா?
ஒரு பிரச்சனை இல்லை, ஒரு பிரச்சனை இல்லை.
நான் கல்யாணம் கட்ட போறேன்.
என்னது?
கல்யாணம் கட்ட போறேன்.
எத்தனாம் ஆண்டுடா நீ? எத்தனாம் ஆண்டு படிக்கிறா? எடுக்க சார், கம்பு பண்ணுங்க அவனுக்கு.
இவனுக்கு
எத்தனாம் ஆண்டு படிக்கிறா நீ?
நான் 9ஆம் ஆண்டு வரைக்கும்.
9ஆம் ஆண்டு, 14 வயது, கல்யாணம் கட்ட போறானா? ஆ?
அவன் கல்யாணம் கட்டிட்டான்.
ஆறு கட்டித்தான்.
ஜெயக்குமார் கட்டிட்டான்.
ஆறாம் ஜெயக்குமார் இருக்கான் அதுக்குள்ள போறாரு வந்திருக்கான்.
ஆ?
ஆ.
அப்புறம் அந்த அவன் பிரகாஷ் கட்டிட்டான்.
இவனுக்கெல்லாம் அடிக்கணும்.
யுவராஜா கட்டிட்டான்.
ஆறு.
யுவராஜா எல்லாரும் கட்டிட்டானே. எல்லாரும் போய் உழைச்சி நல்லா காசு வச்சிருக்கானே இல்லப்பா.
நீல காய்ச்சல் இருந்து பிள்ளை ரவிசருக்கு மாறல.
பையனரே.
கல்யாணம் கட்ட போறான். இங்க வா. இவனை எப்படியோ சார் பள்ளிக்கு அனுப்பணும்.
இந்த கட்டாயம் உன்னை விடப்படாது.
நீ ஒழுங்கா படிக்கணும், சரிதானே? இந்த தேவையில்லாம வாய் பார்க்குற வீட்டுல தேவையில்லாம தேவையில்லாத கதையை அம்மா அப்பா கைக்க கொண்டு போ.
இந்த மதில்ல குந்தி திரிக்கிற
ஆ, சரியான மரியாதை பார்த்தியா?
அது எப்படி நிக்காண்டு நிக்கிறலாம் நிக்க மாட்டோம்.
இவன் டிக்டாக்ல ஆரம்பிச்சு போனுல போய் மண்டையை குழப்பி கடைசியா போதை பொருள் விற்கிறான். ஆ.
இவன் என்ன செய்யற நம்ம? ஆ? கொடுக்கத்தான். சரி சரி, நான்
அப்போ
என்ன என்ன கல்யாணம் கட்ட போறியா?
கொண்டாங்க.
இல்ல இல்ல இல்லப்பா, நீங்க சொல்றத நான் கேட்பேன், நீங்க சொல்றத கேட்போம்.
அப்ப என்ன போறா? இங்க பாரு பூவாளன், பகுடி இல்லை. இங்க பாருங்க பிள்ளைகள், நீங்க இருக்கிறாங்க கவனிச்சு கொள்ளுங்க. படிப்பு தான் முக்கியம். பள்ளிக்கூடத்துக்கு இது நீங்க முஸ்பாத்தியா சிரிச்சு கொண்டிருந்தாலும் பிள்ளைகளோட படிப்பை கவனிங்க. இப்படி தருதலைகள் எந்த புள்ளி நானே சொல்றேன். ஆ, இப்படி இருக்கக்கூடாது. பள்ளிக்கு போனா தேவையில்லாத கதை பாருங்க, என்ன கதை கதைக்கிறான். நீ சொல்ற பூவாளன் என்ன
அப்ப நீங்க சொல்ற மாதிரி இல்ல,
மறந்து வைத்தா? ஆ. ஆ, சொல்லுண்டா.
நான் ஸ்கூலுக்கு போறேன் அப்பா, ஆனா படிப்பனா இல்லைன்னு சரியா?
ஆ. டேய் படிடா, படிச்சேன்டா படிப்பு வரண்டா உனக்கு. ஆ.
சரியப்பா, நீங்க சொல்ற அளவுக்கு படிக்கிறேன், படிக்காட்டி.
இங்கே ஒரு ஸ்கூலுக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், இந்த முடியை வெட்டி நீட்டா போடா, டை கட்டி போடா, ஒழுங்கா சேட்டு உள்ளுக்கு விடுறா. பாருங்க, பாடசாலைக்கு போற பிள்ளைகள்.